எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து panner kurma வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி எடுத்து ஊற்றி அதை நல்லா ஒரு மிக்சியை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வர்ற தேங்காய் இந்த சாறை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது தனியாக வந்து மொதல் பால் அப்படின்னு சொல்லி தேங்காய் பாலும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாவதும் அதே மாதிரி பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு ரெண்டாவது தேங்காய் பாலும் தனியாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த அதே மாதிரி மூணாவது தேங்காய் பாலும் எடுத்து அதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் அரைக்கிற மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஆறு பச்சை மிளகாய், கொத்தமல்லி கொத்து ஒரு சின்ன கொத்து, அதுக்கப்புறம் ஜீரகம், பூண்டு வந்து ஒரு ஆறு பூண்டு எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னீர் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த பன்னீரை இப்போ ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து அதை தனியாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கடாயில் வந்து ஜீரகமும் சோம்பும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அரைச்சி வச்ச மசாலாவை எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு போடுறவங்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நான் வந்து ப பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். அது கூட வந்து ரெண்டாவது பாலை வந்து கலந்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ப ஒரு பத்து நிமிஷம் கொ வெந்ததுக்கப்புறம் அந்த பட்டாணியை எடுத்து தனியாக வச்சு அமுக்கி பாருங்கள். அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். திரும்பி வந்து மொதல் பால் தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றிருங்க. பொட்டுக்கடலை தூள் வந்து கொஞ்சமாக எடுத்து அதில் சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுக்கோங்க. பன்னீர் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து வாசனை வந்ததுக்கப்புறம் இறக்கிடுங்க. இது வந்து மாதிரி சமைச்சு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. சப்பாத்தி, பூரி, தோசைக்கெலாம் கொடுங்க. பெரியவங்களுக்கும் வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் வந்து இதை மாதிரி சமைச்சு இதை மாதிரி சாப்பிடுங்க. நன்றி. இப்போ பச்சை மொச்சை பயிர் புளிக்குழம்பு, முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பச்சை மொச்சை பயிர் இந்த மாதிரி தொலியை வந்து பிச்சு அதில் இருந்து எடுத்து தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு முருங்கைக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. மண் கடாயில் வந்து ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு அந்த இருபது நல்ல சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து ஒன்று ஒன்று எடுத்து போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. முருங்கைக்காவும் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பச்சை மொச்சை பயிர் வந்து ஒரு இரநூறு கிராம் பச்சை மொச்சை பயிர் வாங்கிட்டு அதில் இருக்கிற அந்த தோலை பிச்சுட்டு அதில் போட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டில் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வதக்கும் போது எல்லாத்தையும் வதக்கும் போது கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சு வதக்கிட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சிட்டு அதை எடுத்து இந்த இதில் இந்த சட்டியில் ஊற்றிருங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா அந்த முருங்கைக்காவும் அந்த மொச்சப்பயிறு பச்சை மொச்சப்பயிறு வெந்திருக்கான்னு வந்து ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்து அதில் வந்து அதில் ஊற்றி வந்து அதில் எடுத்து பாருங்கள். அதில் வந்து கையை வச்சு அந்த கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு அந்த பச்சை மொச்சை பயிரை அமுக்கி பாருங்கள். அமுங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு முருங்கைக்காவையும் அமுக்கி பாருங்கள். அதுவும் வெந்துருச்சுன்னா அமுங்கிரும். ஆஃப் பண்ணிடுங்க. நன்றி.